துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்து ஆணையம் ஜுமேரா ஸ்ட்ரீட்டை இன்ஃபினிட்டி பிரிட்ஜின் திசையில் அல்மினா ஸ்ட்ரீட்டுடன் இணைக்கும் ஒரு முக்கியமான புதிய பாலத்தை திறந்திருக்காங்க. இது போக்குவரத்தோட ஓட்டத்தை எளிதாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டு பாதைகளுடன் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பாலம் மணிக்கு மூவாயிரத்தி இருநூறு வாகனங்களை கையாளும் திறன் கொண்டது. இந்த புதிய பாலம் அல் ஜிந்தகா காரிடார் மேம்பாட்டு திட்டத்தின் நான்காம் கட்டத்தின் ஒரு பகுதி. இது ஷேக் ரசிக் ரோடு மற்றும் ஷேக் ஹலிஃபா பின் சையத் ஸ்ட்ரீட் இன்டர்செக்ஷன்ல இருந்து அல்மினா ஸ்ட்ரீட்டில் உள்ள ஃபால்கன் இன்டர்செக்ஷன் வரை மொத்தம் நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் நீளமானது. இது மூலமா வாகன ஓட்டிகளோட பயண நேரத்தை பன்னிரெண்டு நிமிஷத்துல இருந்து நாலு நிமிடமா குறைக்கலாமா, அதாவது அறுபத்தி ஏழு சதவீதம் வரை குறைக்கலாம்னு சொல்றாங்க. நான்காவது கட்டத்தில் வரவிருக்கும் மேம்பாடுகளோட என்னெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. மொத்தம் மூணு புள்ளி ஒரு கிலோமீட்டர் நீளமுள்ள ஐந்து கூடுதல் பாலங்கள் ஒரு மணி நேரத்திற்கு பத்தொன்பதாயிரத்தி நானூறு வாகனங்களை இணைக்கும் திறன் கொண்டவை. Jumeirah street, Al Mina street, Sheikh Safa Al Ahmad, Al Jafar Al Safa street உள்ளிட்ட முக்கிய ஜங்ஷன் மேம்படுத்துறது. இரண்டு பாதசாரி பாலங்கள், ஒன்று ஷேக் ரசிக் சாலையில் மற்றும் அல்மினா ஸ்ட்ரீட்டில் இன்னொன்னு. இவற்றுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இரண்டாம் காலாண்டுல இன்ஃபினிட்டி பிரிட்ஜை அல்மினா ஸ்ட்ரீட் வழியாக அல்வாசல் ஸ்ட்ரீட்டுடன் இணைக்கும் எழுநூத்தி எண்பது மீட்டர் மூன்று வழி பாலத்தை முடிக்க ஆர்டிஏ திட்டமிட்டிருக்காங்க. பணி முடிந்ததும் இது மணிக்கு நாலாயிரத்தி எண்ணூறு வாகனங்களை அனுமதிக்குமா. இது மூலமா போக்குவரத்து மேம்படும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.